Hi friends, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவுமே முக்கியமான விஷயம், பணத்தை சேமிக்கிறது பற்றின Tips. இன்றைய காலகட்டத்தில் வந்து மணி சேவிங்கிறது வந்து ரொம்பவுமே கடினமான விஷயமா இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி நம்ம என்ன பண்ணலான்றதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம Tips கொடுத்துருக்கோம். பணத்தை சேமிக்க முடியாதவங்க சில சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதும், அவங்க நல்ல முறையில் வீடு கட்டுறதாகட்டும், அவங்க குழந்தைகள் படிப்பாகட்டும், கல்யாணம் எதுவாக இருந்தாலுமே வந்து கடனே இல்லாமல் நல்ல முறையில் பணத்தை சேமித்து இன் பின்வரும் காலங்களில் அவங்க சந்தோஷமாக வாழறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. அதை கையாண்டாலே போதும், நீங்கள் நல்ல முறையில் பணத்தை சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோவில் அதை பற்றி அதிகமாக சொல்லியிருக்க, நல்லா கேட்டு பயனடைஞ்சிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பலரும் செய்கிற மிகப்பெரிய தவறு என்னென்னா, பணத்தை சேமிக்க முடியாத கஷ்டப்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹை கிளாஸ் பீப்புள் தன்னை விட அதிகமாக வச்சுருக்கவங்க கூட வந்து தன்னை கம்பாரிசன் பண்ணுவாங்க. அப்படி கம்பாரிசன் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். ஹை கிளாஸ் பீப்புள் வந்து என்னென்ன வாங்குறாங்க, அதிக அளவில் நல்ல விலை உயர்ந்த ஆடைகள், வீடு, கார் அது போல் வந்து அவங்க வாங்கும்போது இவங்க கம்பாரிசன் பண்ணி அது போல் வாங்கினா தான் வந்து ஸ்டேட்டஸ், அப்படி இருந்தால் தான் வந்து நம்மளால் வந்து நல்ல வெளியே ஆடம்பரமாக காட்ட முடியும். இது போல் வந்து தப்பான கணக்கு போட்டு அவங்க நிறைய கடன் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய இஎம்ஐயில் ஃபோன்ஸ், அப்புறமேட்டு நகை, வீடு, இது போல் வந்து எவ்வளோ தான் வட்டி இருக்கோ அந்த நேரத்தில் வந்து அவங்க வட்டியெல்லாம் வந்து கணக்கே பார்க்க மாட்டாங்க. எவ்வளவு ரூபாய்க்கு கடன் கொடுத்தாலும் அதை வாங்கி இஎம்ஐ கட்ட முடியுமா கட்ட முடியாதா அதெல்லாம் யோசிக்காமல் ஆடம்பரமான பொருட்களுக்கு ஆசைப்பட்டு கடன் வாங்கி கடனாளி ஆயிடுறாங்க. இஎம்ஐ கட்ட முடியாமல் பல பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. இதெல்லாமே வந்து ரொம்பவுமே தவறு. தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்க பசங்க அதிக அளவில் பணம் கட்டி பெரிய ஸ்கூலில் படிக்கிறாங்க, அது போல் நம்மளும் படிக்க வச்சாதான் கௌரவம், கௌரவத்துக்காக கடன் வாங்க ஆரம்பித்து பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. இதெல்லாமே வந்து ரொம்பவுமே தவறு. படிக்கிற பசங்களுக்கு வந்து விலை உயர்ந்த ஃபோனுங்க, பைக் இது போல் வாங்கி தராங்க. படிக்கிற பசங்களுக்கு இதெல்லாம் வந்து தேவையே இல்லாத விஷயம். அதுக்கு பதிலாக நல்ல படிப்பு, அது மூலமாக அவங்க சம்பாரித்து அவங்களே அதை எப்படி வாங்குறதுங்கிறத பற்றி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம்லாம் வந்து சொந்தக்காரங்க அஞ்சு லட்சத்தில் பண்ணாங்க, நான் பத்து லட்சத்தில் பண்ணணும், இவங்க பத்து லட்சத்தில் பண்ணாங்க, நான் இருபது லட்சத்தில் பண்ணணும் இப்படின்னு சொல்லிட்டு அதிக அளவில் கடன் வாங்கி ஆடம்பரமாக கல்யாணத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. எவ்வளவு தான் ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணாலும் அதெல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கல்யாணம் பண்ணும்போது நம்ம சொந்தக்காரங்க, உறவினர்கள் இவங்களுடைய ஆசீர்வாதமும் அவங்க வந்து நம்ம கூட நல்ல விருந்தோம்பல் இருக்கிறது, இதெல்லாம் தான் வந்து ரொம்பவுமே முக்கியம். அந்த மணமக்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை பற்றி நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் வந்து ரொம்பவுமே முக்கியமே தவிர எவ்வளவு ஆடம்பரமாக எத்தனை லட்சத்துக்கு கல்யாணம் பண்ணுறோன்றது வந்து முக்கியமே கிடையாது. அந்த தவறை யாருமே பண்ணக்கூடாது. சிலர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அன்வான்ட் பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. யாராச்சும் வாங்குறாங்க, அதை பார்த்தா உடனே அவங்களும் அதை வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் ரொம்பவுமே வந்து தப்பு. அதை வாங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிக்கணும், இந்த பொருள் நமக்கு தேவையா தேவை இல்லையா அப்படின்றத வந்து ரொம்பவுமே யோசிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சிலர் வந்து தேவையில்லாத எல்லா பொருளையும் பார்க்குற எல்லா பொருளையும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட மணி வந்து Saving இல்லாதையே போயிடும். பணத்தை வந்து அதிக அளவில் நீங்கள் வந்து வீணடிப்பீங்க. இது மட்டும் பண்ணவே கூடாது. தேவையில்லாத பொருட்கள் அதிக அளவில் வாங்கியே வந்து சிலர் அவங்க சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே வந்து வீணடிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. எந்த ஒரு பொருள் வாங்கிறதுக்கு முன்னாடியும் அது உங்களுக்கு கண்டிப்பாக தேவையான்றதை பற்றி யோசிக்கணும். தேவைக்கு அதிகமான சாரீஸ், நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வந்து ரொம்ப அதிக அளவில் ஒன்றுத்துக்கு ரெண்டாலாம் வாங்குவாங்க. சில பேர் ஒன்று வாங்கிட்டு வந்து பிடிக்காது, உடனே இன்னொன்று வாங்கிடுவாங்க. அது போல் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்பவுமே தப்பு. இது போல் விஷயத்தெல்லாம் வந்து பெண்கள் கண்டிப்பாக இருந்தாலே கண்டிப்பாக அவங்க வருமானத்தை நல்லா சேமிக்க முடியும். ஆனால் சில பேர் வந்து என்ன தான் இது போல் வந்து தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதில்ல, தேவையில்லாமல் ஹவுசிங் லோன்லாம் போடுறதில்ல, நகைகள் பார்த்த பொருள்கள் இது எல்லாத்தையும் வந்து நான் வாங்குறதில்ல, தேவையாக தான் வாங்கிட்டுருக்கேன் அப்படின்ற கண்டிஷனில் அவங்களுக்கு என்ன செய்யலாம்? எவ்வளோ தான் இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணாலுமே பணத்தை சேமிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்யலான்னா அவங்களோட வருமானத்தை எப்படி பெருக்கிறதுங்கிறத பற்றி யோசிக்கணும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் அவங்களுடைய வருமானம் பத்தலை, அதனால தான் அப்படி இருக்குன்றதை அவங்க யோசித்து அதை எப்படி பெருக்கிறது, ஏதாச்சும் அதிக அளவில் படித்தா அது மூலமாக அதிக அளவில் சம்பாத்தியம் வருமா, அது போல் வந்து அவங்களோட வருமானத்தை பெருக்கிற சில விஷயங்களை யோசித்தாலும் அவங்களுடைய வருமானத்தை பெருக்கி இன்னும் நல்லா பணத்தை சேமிக்கிறத பற்றி அவங்க யோசிக்கணும். இதில் ரொம்பவுமே முக்கியமான விஷயங்கள் வந்து வீட்டில் இருக்க பெண்கள் சரியாக இருந்துட்டாலே அவங்களோட குடும்பத்தை வந்து நல்ல முறையில் கொண்டு போகலாம். அதனால் வந்து பெண்கள் வந்து எப்படி இந்த பணத்தை சேமிக்கிறது, அவங்களால முடிஞ்சது உதவி பார்ட் டைம் அது போல் ஏதாச்சும் வேலை செஞ்சு மாதம் ஐயாயிரம் சேர்க்க முடிஞ்சால் கூட அது ஒரு பெரிய விஷயந்தான். இது போல் விஷயத்தெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து உதவியாக இருந்தால் அவங்க குடும்பம் பணத்தை சேமித்து செல்வ வளத்தில் நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க.
உங்களோட செலவு விவரத்தை வந்து அப்பப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். அதாவது ஸ்டேட்மெண்ட் ரீதியாக எடுத்து வைக்கலாம், எழுதி வைக்கலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணத்தை வந்து எவ்வாறு செலவிடுறீங்க அப்படின்றத வந்து எப்போவுமே வந்து நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் அதிக அளவில் செலவு பண்ணுறதை வந்து கம்மி பண்ணிப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து கிரெடிட் கார்டு மூலமாக வந்து பொருட்களை வாங்குவாங்க. அதுபோல் தன்னுடைய கையிலேருந்து பணத்தை எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் அந்த கணக்கை வந்து எப்போவுமே வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணுவீங்க. ஆனால் கிரெடிட் கார்டு மூலமாகவோ வேறு ஏதாச்சும் கார்டுகள் மூலமாக வந்து நீங்கள் வாங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து கணக்கே இல்லாமல் எல்லா பொருளையும் வாங்குவீங்க. அதனால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிக அளவில் வந்து பண விரயத்தை தான் கொடுக்கும். அதனால் வந்து எப்பொழுதுமே வந்து கணக்கு வச்சு உங்கள் முடிஞ்ச வரைக்கும் கையிலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்து வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்றதை வந்து துல்லியமாகவே வந்து நீங்கள் எப்போவுமே வந்து மைண்டில் வச்சிட்டே தான் இருக்கணும். அப்படி செலவு பண்ணும்போது கம்மி பண்ணலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேநீர், டீ, காஃபி அது போல் குடிக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நிறுத்திக்கணும். இல்லை கூடுமான வரையில் குறைச்சிக்கணும். சிலர் வந்து தேவைக்கு அதிகமாக டீ, காஃபி இது போல் வந்து பழக்கத்துக்காகலாம் குடிப்பாங்க. இதனால் வந்து உங்களோட உடல் நிலைமையே வந்து கெட்டுடும். அது மட்டும் இல்லாமல் பண விரயமும் வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு செலவு பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு நாள் செலவாக இருந்தால் பரவாயில்ல, அதுவே அடிக்கடி குடிக்கும்போது இது போல் தேவையில்லாத குடிக்கும்போது அதுவே வந்து ஒரு பெரும் தொகையாகும்.
A B C A B C A B C C
இது போல் தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து செலவு பண்ணுறதை கம்மி பண்ணிட்டீங்கனாலே உங்களோட பணம் வந்து அதிக அளவில் சேமிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கரண்ட்டு, தண்ணீர், எரிவாயு இதெல்லாமே வந்து நம்ம சிக்கனமாக பயன்படுத்துகிறத பற்றி நம்ம எப்போவுமே நம்மளோட மனசில் வச்சுட்டே நம்ம செலவு பண்ணணும். அப்போ தான் வந்து கரண்ட்டு பில்லு இதெல்லாம் கட்டும்போது அதோட ப்ரைஸில் வந்து உங்களுக்கு மாற்றம் கம்மியாகவே தெரியும். அதோட நம்ம வீட்டில் வாங்குகிற பொருள்லாம் வந்து ரொம்ப அதிக அளவில் விற்கிற பொருட்களை வாங்காமல் மலிவான கடை வந்து நம்ம இவ்வளோ நாள் வாங்கிட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் நம்ம எப்போவுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்போ நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குறோன்னு சொன்னாலும் அந்த இடத்துல போயிட்டு நம்ம வாங்கணும்னு சொன்னால் இது மூலமாகவும் நம்மளோட பணத்தை வந்து சேமிக்க முடியும். தேவையில்லாமல் அதிக விலை கடையில் வாங்கும்போது நம்மளுடைய பணம் வந்து தேவையில்லாமல் விரையாகும். மலிவு விலை கடைகள்லாம் வந்து நம்ம எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்கே போய் வாங்கணும். இன்னும் சில பேர் வந்து அதிக அளவில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக வந்து செலவிடுவாங்க. அதாவது அடிக்கடி தியேட்டருக்கு போகிறது, அடிக்கடி மால்ஸ், அடிக்கடி வெளி இடங்களுக்கு போகும்போது இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்மளோட பணம் வந்து அதிக அளவில் வந்து விரயம் ஆகும். இது வந்து பொழுதுபோக்கு உங்களுக்கு தேவை தான், ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேவையான அளவு மட்டுமே அதை நீங்கள் எப்போவுமே தியேட்டருக்கு ஒரு குறிப்பிட்ட இரண்டு நாட்களோ ஒரு நாட்கள் அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. அதெல்லாமே வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களோட பணத்தை வந்து விரயத்தை தடுக்கும்.
இன்னும் சில பேர் வந்து ரொம்ப அதிக விலையுள்ள பொருட்களை வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது அதில் ஏதாச்சும் சின்ன பழுது பார்க்குற விஷயம் இருந்தாலே அது வேணாம், எதனா ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனே அதை தூக்கி போட்டு திரும்ப இன்னொன்று வாங்குவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கு பதில் வந்து அதை எப்படி நம்ம சரி செஞ்சு யூஸ் பண்ணுறது, அதுபடி நீங்கள் அது எவ்வளோ நாள் வந்து நல்ல நிலமையில இருக்குமோ அது போல் அதை நீங்களே சரி செஞ்சிக்கக்கூடிய வகையில் இருந்தால் கூட சில பேர் அதை பண்ண மாட்டாங்க. அது போல் செய்யக்கூடாது. அதை சரி செய்து யூஸ் பண்ணக்கூடிய அளவில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பழுது பார்த்து நீங்கள் திரும்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் விஷயத்தை நீங்கள் செய்யும்போது உங்களோட பணத்தை வந்து சேமிக்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம் அது என்னென்னா, சாப்பாட்டை வந்து நீங்கள் திட்டமிடணும். அதாவது அப்பப்போ அடிக்கடி வெளியே வாங்கி சாப்பிட்றது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, இது போல் பழக்கம் வச்சுருப்பாங்க. இது போல் வந்து மூணு நாலு அது போல் இன்னும் அதிக அளவுலலாம் சில பேர் வந்து வாரத்துக்கே ஒரு மூணு முறை நாலு முறை இது போல் வெளியே வாங்கி சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கும்போது உங்களோட பணம் வந்து ஈஸியாகவே வந்து சீக்கிரமாகவே காலி ஆகிடும். உங்கள் வருமானத்தை சேமிக்கவே முடியாது, சீக்கிரமே வந்து அது வீணாயிடும். நீங்கள் வந்து சில நேரம் இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, வெளியே செல்லும்போது நீங்களே வீட்லேயே சமைச்சு அந்த உணவை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். தண்ணியும் கையோடு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இன்றைக்கி தண்ணியுமே வந்து அதிக அளவு பணம் கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்குது. இது போல் வந்து ரொம்பவுமே பிளான் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை செய்யும்போது தேவையான பொருட்களை மட்டுமே தான் வாங்குவீங்க, தேவையில்லாத பொருட்களை வந்து வாங்காமல் விட்டுடுவீங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் நல்ல ஒரு பணத்தை சேமிக்கக்கூடிய வழிமுறையாக இருக்கும். போதுமான பணத்தை நீங்கள் சேமித்து வைக்கிறதுனால வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து ரொம்பவுமே நிம்மதியாக வாழ முடியும். அதுவும் ஓய்வூதியம் அது போலலாம் வந்து நீங்கள் பிற்காலத்துக்கு தேவையான பணத்தெல்லாம் நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து மன அழுத்தமே இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக வாழ முடியும். ஆடம்பரமான பொருட்கள் இந்த கிரெடிட் கார்டு மூலமாலாம் நீங்கள் வாங்கும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு தற்காலிகமான சந்தோஷத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் வந்து சேமித்து அதிக அளவில் சேமித்து வைக்கும்போது அது வந்து நிரந்தர நிம்மதியை, நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு மனநிலையும் உங்களுக்கு தரும். பட்டியலிட்டு நீங்கள் செலவு பண்ணணும். அதாவது நீங்கள் மாதம் மாதம் செலவு பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து நல்ல பட்டியலிட்டு நல்ல கணக்கெடுத்து நீங்கள் செலவு பண்ணும்போது உங்களோட பணத்தை வந்து நீங்கள் அதிக அளவில் சேமித்து வைக்க முடியும். இதை எப்போவுமே வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். பணத்தை சேமிக்க வந்து இது போல் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு பட்டியலிட்டு செலவிடும்போது உங்கள் பணத்தை நல்லாவே சேமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில வழிமுறைகளையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஆன்மீக ரீதியாகவும் பரிகார ரீதியாகவும் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். அது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து தண்ணி அப்புறம் மின்சார இணைப்பு இதெல்லாமே வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். தண்ணி அதிக அளவில் செலவாயிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து எதை உணர்த்துதுன்னா உங்களுக்கு வந்து அதிக வீண் செலவு வரப்போகுதுன்றதை பற்றி உணர்த்துது.
இப்படி அதிக அளவில் வந்து பணத்தை சேமிக்க முடியாத நிறைய விரயம் வரும்போது வீட்டில் கணவர் மனைவிக்குள்ளே பிரச்சனை, சண்டைகள் இது போல் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். மகிழ்ச்சின்றது இல்லாமல் இருக்கும். நம்ம வீட்டோட மேற்கூரையிலேருந்து எப்போ பார்த்தாலுமே வந்து நீர் ஒழுகிக்கிட்டே இருக்கும். அது போல் ஜிங்க்லேருந்து அதிக அளவில் தண்ணி வந்து விரயம் ஆகிட்டே இருக்கும். இது போலலாம் வந்தாலுமே வந்து உங்களுக்கு அதிக அளவில் வந்து பண விரயம், பண பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். இது மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், எண்ணெய் வந்து சிந்தவே கூடாது. நம்ம வீட்டில் வாசலில் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து எண்ணெய் வந்து சிந்துதுன்னு சொன்னாலே குடும்பத்தில் வந்து பண பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுலேயும் வந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். எண்ணெய் வந்து சிந்தவே கூடாது. அதோட தேவையில்லாமல் தண்ணீரை வந்து செலவு செய்யக்கூடாது. வீட்டு குழாயில் வந்து தண்ணி சிந்தாமல் மூடி வச்சிருக்கணும். சில இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பண பிரச்சனையை வந்து நீங்கி நல்ல ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். சாயங்கால நேரத்தில் வந்து சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே வந்து தீபம் ஏற்றி நீங்கள் கடவுளை வந்து வழிபடணும். கடவுள்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய நல்ல ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் வழிபடும்போது பண சேமிப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். கடவுளுக்கு சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடியே தீபம் ஏற்றி வந்து சாயங்கால நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வரும்பொழுது உங்களுடைய பணம் வந்து நல்ல ஒரு சேமிப்பை கொடுக்கும். அந்த நேரத்தில் யாரும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கின கடனை வந்து திரும்பவும் கொடுக்காம நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதெல்லாமே வந்து உங்களுக்கு அதிக அளவில் வந்து கஷ்டத்தை கொடுக்கும். இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் வீட்டில் இருக்கிற உடஞ்ச பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உடனே வந்து அகற்றிடணும். உடஞ்ச பொருட்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. அதாவது உடஞ்ச நாற்காலி, சோஃபா, பெட்டு இது போல் பொருளெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வச்சுட்டு இருக்கும்போது இதனாலே உங்களுக்கு வந்து பண விரயம் வந்து அதிகமாகும். அப்படி இருக்கும்போது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க. இதனாலேயே உங்களுக்கு வந்து பண பிரச்சனை அதிகமாகும். அப்புறம் விநாயகருக்கு வெற்றிலை மாலை போடணும். இந்த மாதிரி போடும்போது உங்கள் வீட்டில் வந்து பண கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எருக்கம்பூ மாலையும் வந்து அவருக்கு சாத்தலாம். பால் சாதம், தயிர் சாதம் இது போல் வந்து நவதானிய வகைகளை வந்து சாத்தி நம்ம விநாயகரை வேண்டும் பொழுது பண கஷ்டம் வந்து தீரும். தீபம் ஏற்றி அவரை வந்து நெய் தீபம் ஏற்றி சுண்டல் வச்சு படையல் வச்சு அவரை படைக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய நல்ல ஒரு விஷயம். நம்ம வந்து நம்ம வீடுகளில் மகாலட்சுமியை வந்து அதிக அளவில் வணங்கணும். மகாலட்சுமின்றவங்க வந்து பணத்துக்கு பிறப்பிடமாக விளங்குறவங்க. அவங்கள வந்து நம்ம அதிக அளவில் வணங்கும் போது நம்ம வீட்டுக்கு வந்து அதிக அளவில் பணப்பிரச்சனை வந்து தீரும். நவராத்திரி இது போல் காலங்களில் வந்து வீடுகளுக்கு வர பெண்களுக்கு வந்து மஞ்சள், குங்குமம் இது போல் விஷயத்தெல்லாம் கொடுத்தோம்னாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. மகாலட்சுமி சந்தோஷப்படும் பொழுது நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல செல்வ வளம் வந்து அதிகமாக இருக்கும்.
நம்ம வந்து எப்போவுமே பணத்தோடைய அவசியத்தை வந்து உணர்ந்து வந்து செயல்படணும். பணத்தை செலவழிக்கிற விஷயத்தில் எப்பொழுதுமே கவனமாக இருக்கணும். பொறுப்பற்ற செலவெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே வந்து தவிர்க்கணும். இதெல்லாம் செ தேவைப்படுற விஷயங்களுக்காக மட்டுமே தான் வந்து நம்ம பணத்தை செலவிடணும். இதெல்லாமே வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். தேவையற்ற செலவெல்லாம் வந்து நம்ம குறைச்சாலே, நம்மளோட வருமானத்தை அதிகப்படுத்தினாலே போதும், நம்மளோட பணத்தை வந்து நம்ம நல்ல முறையில் சேமித்து வைக்க முடியும். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வந்து கடனாளியாக மாறாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல விஷயம். உங்களோட செலவுகள்லாம் வந்து பட்ஜெட் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டாலே கூடுமான வரையில் அதிக அளவு செலவுகளை குறைக்க முடியும். அதிக அளவில் செலவுகளை குறைச்சாலே உங்களால் வந்து நல்ல பணத்தை வந்து சேமித்து வைக்க முடியும். செலவு போக தான் வந்து சேமிப்புன்னு வந்து தவறான ஒரு முறையை வந்து சில பேர் வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்பவுமே தப்பான விஷயம். அது பண்ணக்கூடாது. சேமிப்பு போகத்தான் நீங்கள் வந்து செலவு பண்ணணும். நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து நம்ம சம்பாதிக்கிற காலத்தில் செலவு செய்கிறதுக்கு மட்டும் இல்லை, பணி ஓய்வு, வயதான சமயத்தில் வந்து நமக்கு தேவைப்படும் பொழுது அது வந்து நமக்கு எவ்வளோ உபயோகமாக இருக்குன்றதை வந்து பலருமே வந்து மறந்துடுறாங்க. இது போல் சேமித்து வைக்கிற பழக்கம் இல்லாமல் வயதான காலத்தில் வந்து ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. இது போல் தவறுகள்லாம் குறைச்சிட்டாலே நம்ம பணத்தை வந்து சந்தோஷமாக சேமித்து வச்சு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். என்ன நேயர்களே, நான் கூறிய விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருந்திருக்கும்னு விரும்புகிறேன். மேற்கூறிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் மனசில் வச்சு நல்லபடியாக பணத்தை நல்லபடியாக வருமானத்தை பெருக்கி உங்களோட பணத்தை சேமிப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.